ஆகஸ்ட் 11, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 324 எழுத்தாளர் கிறிஸ்டி நல்லரத்தினத்தின் சிறுகதை லக்ஷ்மி சிரித்தாள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இப்போது முருகேசர் முழுவதுமாகவே மாறிவிட்டார். இதை பெரியவன் சபேசன் அவதானிக்காமல் இல்லை. அப்போ இந்த கோப்பியை குடிச்சிட்டு இருங்கோவன் என மருமகள் செல்வி காலையில் கொண்டு வந்த பால் கோப்பியை ஏறெடுத்தும் பார்க்காமல் அந்த மேஜையில வையுங்கோ பிள்ளை என்று அடித்தொண்டையிலிருந்து ஒரு முனகலாக பதில் சொல்லிவிட்டு திரும்பி படுத்து கொண்டார். வழமையாக கோப்பியின் நறுமணம் மூக்கில் நுழைந்ததுமே எழுந்து கட்டிலில் உட்கார்ந்து இரு கைகளையும் உரசி சூடேற்றி நாக்கில் ஊறும் உமிழ்நீரை ஒரு மடக்கு விழுங்கி எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் அந்த முருகேசர் எங்குதான் தொலைந்தாரோ? ஆம், மாறித்தான் விட்டார். முருகேசர் இப்படி கட்டிலில் முடங்கி தூங்குவதை மகன் சபேசன் அவதானித்தே இருந்தான். அவரின் 6 அடி உடல் இப்படி ஏன் குறுகி கொண்டது என அவர் கவலைப்படாமல் இல்லை. அப்பா எந்த கூட்டத்தில் நின்றாலும் அவர் கம்பீரம் அனைவரையும் ஆட்கொள்ளும். ஆனால் அவரின் குரலில் உள்ள பணிவு அவர்களுக்கு ஆச்சரியமே. உருவத்தால் உயர்ந்தவர்கள் உருமத்தான் வேண்டும் என்பது உலக நியதியா என்ன? ஆலமரத்தில் இருந்து தேங்காயா விழுகிறது? வந்த வேகத்தில் வார்த்தைகளை தெளித்துவிட்டு போகும் மனிதரல்ல முருகேசர். ஆழ யோசித்து வார்த்தைகளை அடுக்கி அதன் இடையே பரிவு எனும் வெண்ணெய் பூசி வாயிலிருந்து விடுவிப்பார் அவர். கேட்போரின் செவிப்பறையை லாவகமாய் தட்டி திறந்து வார்த்தைகள் பந்தி அமைத்து அவர்கள் மனதில் உட்கார்ந்து கொள்ளும். அப்படி ஒரு இங்கிதம் அவரிடம். அப்பா ரிட்டையர் ஆனதில் இருந்து மூத்தவன் சபேசன் வீட்டின் முன் அறையிலேயே முடங்கிக் கொண்டார். தம் இள வயதில் அம்மாவை இழந்த சபேசனையும் சின்னவன் மூர்த்தியையும் அப்பாதானே ஒரு தனியாய் நின்று வளர்த்து விட்டவர். ஒரு தனி மனிதனின் ரயில் பயணமாய் பேச்சு துணைக்கு கூட ஒரு ஜீவன் இல்லாமல் அப்பா பல தசாப்தங்களாக பயணித்த அந்த தனி வாழ்வை சபேசன் எண்ணி பார்த்து கலங்கியதுண்டு. அம்மா காலமான போது துக்கம் விசாரிக்க வந்த உறவுகளும் ஊராரும் கைதட்டாமல் சர்க்கஸ் பார்க்க வந்த பார்வையாளர்களாகவே அவனுக்கு பட்டனர். அவர்கள் அப்பாவிற்கு போர்த்திய சோக போர்வைகளை காலம்தான் கழற்றி போட்டது.
அம்மாக்களை இழந்த அப்பாக்கள் வாழும் அந்த தனிமை வாழ்க்கை சோகமானது. இரவில் விளக்கை அணைத்த பின் மனைவியிடம் பகிர்ந்து கொள்ளும் அந்த நாட்களின் முடிவுரைகள் இருளில் மௌனமாகி விடுகின்றன. பகலின் நிகழ்வுகளின் மீட்டெடுத்தல் பகிரப்படாமல் குரட்டை ஒலிகளுக்கு இரையாகி மாண்டு விடுகின்றன. நாளைய பொழுதின் வரவு செலவு கணிப்புகள் கூட்டல் கழித்தல் இன்றி இருளில் கரைந்து போகின்றன. வாழ்வின் நினைவுகள் ஒரு பின்னோக்கி பாய்ந்த நதியாய் கடந்த கால கனவுகளிலேயே கரைந்து போகும் சோகங்கள். சபேசனும் இதை அறிவான். அதை உணர்ந்து கொள்ளும் போது அவனுக்கு 17 வயது. அம்மா போயிட்டாம் அவனே, பயப்படாத, நான் பார்த்துக்குவன் என்று அவன் தோள்களை பலமாய் இறுக்கி பற்றி அப்பா அவனிடம் சொன்ன அந்த ஆறுதல் வார்த்தைகளின் ஆழத்தை நன்கு அறிந்தவன் அவன். இரவுகளை தின்று கண்ணீரில் கை கழுவி நாட்களை நகர்த்திய அந்த முதல் சில வருடங்கள் அவனுக்கு இன்னமும் ஞாபகம் உண்டு. இரவில் திடுக்கிட்டு எழும்பி அம்மா என்று அவன் விக்கித்து வியர்த்து படுக்கையில் அமர்ந்து சூனியத்தை பார்த்த கணங்களை அவன் எண்ணி பார்ப்பதுண்டு. அப்போதெல்லாம் அப்பா தன் படுக்கையில் இருந்து எழுந்து வந்து அவன் தலையை தடவி, என்ன ராசா, கனவு கண்டிட்டியா, ஒன்றையும் யோசிக்காம படு ராசா என்று அவனை ஆறுதல் படுத்தி தூங்க போன இரவுகள்தான் எத்தனை. ஜடாயுவாக சிறகு விரித்து அனைவரையும் அரவணைத்து ஒரு குடும்பமாக எல்லோரையும் பார்த்து கொண்ட அப்பா அம்மாவின் மறைவிற்கு பின் ஒரு மேய்ப்பரானார். சபேசனையும் சின்னவன் மூர்த்தியையும் வழிநடத்தி பட்டதாரிகளாய் கரையேற்றினார். கணக்காளர் சபேசன், கால்நடை வைத்தியர் மூர்த்தி எனும் தொழில் நாமங்கள் அவர்கள் பெயர்களுக்கு முன்னால் வந்து குந்திக் கொண்டன. ஆங்கில அரிச்சுவடியின் சில எழுத்துக்கள் பட்டங்கள் என்ற பெயரில் அவர்கள் பெயரின் பின்னால் வந்து கொழுவிக் கொண்டன. ஆண்டுகள் உருண்டோடின. காலக்குடுவையின் சிறு துளையில் உதிரும் மணல் பருக்கைகளாய் நாட்கள் வருடங்களாகி கடந்து போயின. எழுதி செல்லும் விதியின் கை எழுதி எழுதி கொண்டே போயிற்று. செல்வி மருமகளாய் சபேசனின் காலக்கூச்சியில் ஏறிக்கொண்டாள். மூர்த்தி சில ஆண்டுகள் உள் ஊரிலேயே ஒரு கால்நடை பண்ணையில் வேலை பார்த்த பின் ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்தான். கடைக்குட்டி என்பதால் அவனுக்கும் அப்பா முருகேசருக்கும் உள்ள உறவு தனித்துவமானது. மூர்த்தியின் துடுக்குத்தனமும் வென்று விடுவேன் என்ற மனத்தென்பும் கொண்ட அவனை அம்மாவின் மறைவு புண்ணாக்கவில்லை. நம்பிக்கை எனும் கம்பளத்தை நான்காய் மடித்து தோளில் சுமப்பவன் அவன். சோதனை வேளையில் அதுவே அவன் மாய கம்பளம். கானல் நீரையும் கலனில் அடைத்து விட்டுவிடுவான் மூர்த்தி என்று நண்பர்கள் வட்டாரத்தில் கேலி பெயர் பெற்றவன். சின்னவன் பிழைத்துக் கொள்வான் என்ற முருகேசரின் முணுமுணுப்பு பொய்க்கவில்லை. எப்போதும் அவனை சுற்றி நண்பர்கள் கூட்டம் வாடி அடிக்கும். ஆனால் மூர்த்தியின் ஆஸ்திரேலிய குடிபெயர்வு அவனை ஒரு தனியனாய் ஆளாக்கியது என்பது உண்மையே.
மெல்பர்னின் கிப்ஸ்லேண்ட் எனும் பசுமை புல்வெளி பிரதேசத்தில் உள்ள ஒரு பால் பண்ணைதான் அவன் வேலை தளம். ஆஸ்திரேலியாவின் பசும்பால் உற்பத்தியில் முன்னணி வகிக்கும் பிரதேசம் இது. எங்கும் ரம்யமான பசும் புல்வெளி. அங்கு தனியே மேய்ந்து கொண்டிருக்கும் தாய் பசுக்கள், நூற்றுக்கணக்கான பால் பண்ணைகளில் கம்பீரமாய் வானை தொடும் ராட்சச வெள்ளி தாங்கிகள். இவற்றுள்தான் கன்றுகளுக்கு மறுக்கப்பட்ட பால் மானுட தேவைக்காய் சேர்த்து வைக்கப்பட்டு சந்தைக்கு வந்து சேரும். ஒவ்வொரு வாரம் விடுமுறையிலும் முருகேசர் சின்னவன் மூர்த்தியிடம் இருந்து தொலைபேசி அழைப்பை எதிர்பார்த்து காத்திருப்பார். அந்த அழைப்புகளில் முருகேசு வரிசை கட்டி நிற்கும் வார்த்தைகளை சரவாரியாக கொட்டி தீர்ப்பார். அவை தொலைபேசியினுள் வழுக்கி விழுந்து மறைந்து போகும். ஒரு உற்சாகமான உணர்ச்சி கச்சேரி அங்கே நடந்து முடியும். அப்போ இங்கே நான் தனிச்சு போயிட்டேன். நம்ம ஊர் பொடியன்கள் யாரும் இந்த பக்கத்தில் இல்லை. நீங்கள் 3 மாதமாவது என்னோட வந்து இருக்கலாம் தானே என்று மூர்த்தியின் கோரிக்கைக்கு ஒத்து ஊதினான் மூத்தவன் சபேசன். மகனின் இந்த அழைப்பு முருகேசருக்கு நல்லதாகவே பட்டது. 29.99 கிலோ பொதியுடன் விமானத்தில் ஏறினார் முருகேசர். மெல்பர்னின் தை மாத சம்மர் வெயிலிலும் குளிராய் இருந்தது முருகேசருக்கு. 3 சுற்று மேலாடைகள் அணிந்து கரடி போல் வலம் வரும் அப்பாவை பார்த்து மூர்த்தி வெடித்துச் சிரிப்பான். 3 அறை மண்டபம் என விரியும் வீட்டை அவனது பால் பண்ணை நிர்வாகமே அவனுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தது. மேல்நாட்டு வீடுகளில் சமையலறையை வீட்டின் மத்தியில் அமைத்த விசித்திரத்தை எண்ணி அவர் வியப்பதுண்டு. மூர்த்தி இப்போது தனக்கு வேண்டிய சோறு கறிகளை தானே சமையல் செய்து உண்ணும் பக்குவத்தை அடைந்திருந்ததால் முருகேசருக்கு ஊர் சாப்பாடு பற்றிய சங்கடங்கள் எழவில்லை. ஆனால் பொழுதை எப்படி கழிப்பது என்பதே முருகேசரின் முதல் சவால். அவரின் உலகம் மெதுவாய் சுழல்வதாய் தோன்றிற்று. நாழிகைகள் நத்தையில் ஏறிக்கொண்ட பிரமை. பண்ணையிலிருந்து 10 நிமிட கார் பயணத்தில் வீடு வந்து சேர்ந்து விடுவான் மூர்த்தி. அப்போ சும்மா அடைஞ்சு கிடக்காம கொஞ்சம் நடந்து திரியுங்கோவன். இங்க மனுஷன் நல்லா சிரிச்சு கதப்பினம், பயப்பட தேவையில்லை என தைரியமூட்டியதன் விளைவாக முருகேசரும் மூர்த்தி ஆபீஸுக்கு போனதும் ஒரு பொடிநடையாய் அருகில் இருந்த ஒரு மெனி ஷாப்பிங் சென்டருக்கு போய் வருவார். அங்கு இருந்த பழக்கடையில் ஆப்பிள், வாழைப்பழங்களை தவிர அவருக்கு வேறு பொருட்களை வாங்குவதில் நாட்டம் இருந்ததில்லை. சென்டரில் இருந்த ஒரு பெட் ஷாப் எனும் வீட்டு வளர்ப்பு மிருகங்களுக்கு வேண்டிய பண்டங்களை விற்பனை செய்யும் கடைக்கு முன் நின்று தினமும் அங்கு விற்பனைக்கு வைத்திருந்த சடை நாய்க்குட்டிகளையும் குறும்பு செய்யும் பூனைகளையும் விடுப்பு பார்க்க அவர் தவறுவதில்லை. இங்கு விஜயம் செய்யும் போதெல்லாம் இக்கடை வாசலில் அரை மணி நேரமாவது நின்று போக அவர் தவறுவதில்லை. உயர்ரக நாய் பூனைகளை நல்ல விலை கொடுத்து வாங்கி வளர்க்கும் வெளிநாட்டாரின் நாட்டத்தை அவர் புரிந்து கொண்டதில்லை.
என்னை தத்தெடுக்க மாட்டீர்களா என்று கண்களால் சொல்லும் அப்பிராணிகளின் முகத்தில் உள்ள ஏக்கம் முருகேசரையும் சோகத்தில் ஆழ்த்தும். ஒரு திங்கள் காலையில் தன்னை மறந்து இந்த வாயில்லா ஜீவன்கள் செய்யும் குறும்புத்தனங்களை தன்னை மறந்து லயித்து கொண்டிருந்தவரின் கவனத்தை ஹலோ சார், குட் மார்னிங் என்ற குரல் திரும்பி பார்க்க வைத்தது. 7 அடி உயரம் இருக்கும் ஆஜாகுவான தேகம், பசிபிக் தீவுக்காரருக்குரிய சுருள் முடி, பளீரென வெடித்துச் சிரிக்கும் முகம், சிரிப்பிற்கு குஞ்சம் வைக்கும் குறும் தாடி. ஹலோ அலெக்ஸ், ஷாப்பிங் என விசாரித்தவாறே முருகேசர் கையை நீட்டி குலுக்கிக் கொண்டார். மூர்த்திக்கு எல்லா எடுபிடி வேலைகளையும் செய்வது அலெக்ஸ் தான். மூர்த்தியின் வலது கை. வாரா வாரமும் வீட்டை சுத்தம் செய்வது, வீட்டை சுற்றி புல் வெட்டுவது, தோட்ட வேலை என அலெக்ஸின் பணிப்பட்டியல் நீளும். வீட்டு வேலைகள் முடிந்ததும் ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு பீர்கானை உடைத்து பருகியவாறு ஹாலில் உள்ள கதிரையில் அமர்ந்து மூர்த்தியுடன் கதையிழக்கும் உரிமை அவனுக்கு உண்டு. அவனுக்கு மட்டுமென்ன, இங்குள்ள எவருக்கும் இந்த சம அந்தஸ்தை இந்த சமூகம் வழங்கி இருப்பதை முருகேசர் நேரில் பார்த்து வியந்திருக்கிறார். செய்யும் தொழிலை சாதியத்துடன் பிணைத்து பின் அதன் பிடியிலிருந்து அவர்களும் அவர்கள் சந்ததியும் விடுபட அதே சமூகத்துடன் மல்லுக்கட்டும் நம் ஊர் சமைத்து வைத்த தார்மீக போர்கள்தான் எத்தனை. அலெக்ஸ் சின்னவனை மூர்த்தி என்று பெயர் சொல்லி அழைப்பது அவருக்கு ஆரம்பத்தில் அசௌகரியத்தை ஏற்படுத்தியது என்பது உண்மை. பெயர் வைப்பதே சொல்லி அழைக்கத்தான் எனும் ஐரோப்பிய நாகரிகத்தின் முதிர்ச்சியின் நியாயப்படுத்தல் சரியாகவே பட்டது முருகேசருக்கு. அலெக்ஸை இந்த காலை வேளையில் ஷாப்பிங் சென்டரில் கண்டதில் முருகேசருக்கு ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ஃபிஜி தீவில் இருந்து ஆஸ்திரேலிய அரசின் விசேட தற்காலிக விசா ஒழுங்குமுறையின் கீழ் வந்தவனே அலெக்ஸ். இங்கு நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறையை நிரப்ப வந்தவர்களில் ஒருவன் இவன். பகுதி நேர வேலை செய்வதால் மிகுதி நேரங்களில் ஏதாவது உதிரி வேலைகள் செய்து உழைத்து ஊருக்கு பணம் அனுப்புவது தவறல்லவே. முருகேசர் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி என்பதால் சரளமான ஆங்கில அறிவு அவருக்குண்டு. என்ன இந்த நேரத்தில்? No work today? ஓ, இன்றைக்கு வேலை 11 மணிக்குத்தான் ஆரம்பம். அதுதான் சில சாமான்கள் வாங்க வந்தேன். அது சரி, are you free today? Oh yes, always. என்றும் விடுமுறையில்தான் இருக்கிறேன் என்றார் ஒரு புன்முறுவலுடன். அப்படியானால் என்னுடன் என் வேலை தளத்திற்கு வந்து நான் செய்வதை பார்க்கலாமே. Okay, why not? மூர்த்தி வீடு வருமுன் என்னை கொண்டு வந்து வீட்டில் விட்டால் சரி. கூல், let's go, வாருங்கள் போவோம். இருவரும் ஷாப்பிங் சென்டரை விட்டு வெளியேறி அலெக்ஸின் ஜீப்பில் ஏறிக்கொண்டனர்.
இருபுறமும் பச்சை பசேல் என்று செழித்து வளர்ந்திருந்த மேய்ச்சல் வயல்களை ஊடறுத்துச் சென்றது ஜீப். புல் வயல்களில் தனியாக மேய்ந்து கொண்டிருந்த பசுக்கள் அவர் கண்களுக்கு முன் ஒரு ரம்யமான காட்சியை விரித்து போட்டது. ஒரு தேர்ந்த ஓவியனால் வரையப்பட்ட வண்ண கலவைகளின் ஜாலமாய் தொடுவானம் சிவந்து மினுங்கியது. ஆஸ்திரேலியாவில் வந்து இறங்கிய நாள் முதலாய் அவரை உறுத்திய அந்த கேள்விக்கு அலெக்ஸ் பதில் தருவான் என்ற நம்பிக்கையில் கேள்வியை தொடுத்தார் முருகேசர். டெல்மி அலெக்ஸ், அதோ தூரத்தில் மேய்ந்து கொண்டிருக்கும் அந்த பசுக்களை பார்த்தாயா? அவையெல்லாம் காளை மாடுகள் அல்ல, கறவை மாடுகள் என மூர்த்தி சொல்லி இருக்கிறான். பார்க்க ஒரு ரம்யமான காட்சிதான். ஆனால் ஒரு கேள்வி, ஏன் இவை தனியாக மேய வேண்டும்? இவற்றின் கன்றுகள் ஏன் இத்தாய்ப்பசுவுடன் மேயவில்லை? எங்கள் ஊரில் தாய்ப்பசுவை விட்டு பிரியாத கன்றை பார்த்த எனக்கு இக்காட்சி கண்ணை உறுத்துகிறது அலெக்ஸ். ஏன் இந்த முரண்பாடு? மூர்த்தியிடம் கேட்டால் மழுப்புகிறான். You must answer me. இதில் மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அதற்கான காரணத்தை சொன்னால் உங்களுக்கு அது அதிர்ச்சியாக இருக்கும். தாங்கிக் கொள்வீர்களா என்றான் அலெக்ஸ் மிகுந்த பீடிகையுடன். பதிலுக்கு காத்திராமல் அலெக்ஸ் தொடர்ந்தான். இங்கு பசுக்களை வளர்ப்பது பால் உற்பத்திக்கு மட்டுமே. எனவே ஒரு பசு கன்று ஈன்றதும் உடனேயே தாயும் கன்றும் பிரிக்கப்பட்டு கன்று வேறாக வளர்க்கப்படும். ஒன்றாக இருந்தால் பால் உற்பத்தியை பாதிக்கும் அல்லவா? இதனாலேயே இந்த ஏற்பாடு. சில தாய் பசுக்கள் பிறந்த கன்றை வைக்கோலால் மூடி பாதுகாத்த கதைகளையும் கேள்விப்பட்டிருக்கிறேன். பிறந்த கன்றை தாய்ப்பசு காணும் முன்னே அங்கிருந்து அகற்றி விடுவார்களாம். தாய்ப்பசுவின் மௌன விண்ணப்பங்கள் முனகலாய் பெருமூச்சில் அடங்கி போகும். 9 மாதங்கள் தான் சுமந்த செல்வத்தை ஒரு முறை கூட காணும் பாக்கியத்தை இழந்து நிற்கும் இப்பசுக்களின் வாழ்க்கை சோகமானது. கன்றுகளுக்காய் சுரக்கும் பால் மனிதனின் வயிற்றை நிரப்புகிறது. பசுவின் பால் சுரத்தல் குறைந்ததும் மீண்டும் செயற்கை முறை கருக்கட்டல் மூலம் இவை கர்ப்பம் தரிக்கும். மீண்டும் அதே வாழ்க்கை சக்கரம் சுழல ஆரம்பிக்கும். இவை பசுக்கள் அல்ல, பால் தயாரிக்கும் யந்திரங்கள். 20 ஆண்டுகள் வரை வாழக்கூடிய இம்மிருகங்கள் பால் உற்பத்தியில் மந்த நிலையை அடையத் தொடங்கியதுமே 6-7 வருடங்களில் அறுவைக்கு அனுப்பி வைக்கப்படும். முருகேசருக்கு அலெக்ஸின் வார்த்தைகள் காதில் புகுந்து நெஞ்சை பிழிந்தன. இந்த வாயில்லா ஜீவன்கள் உலகில் உத்தரிப்பதே குழம்பில் கொதிக்கத்தான் எனும் எண்ணம் அவர் நெஞ்சை கடைந்தெடுத்தது.
அலெக்ஸ் ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்லி போல் சம்பாஷணையை தொடர்ந்தான். பிறந்த கன்று பசுவென்றால் நான் சொன்ன பிரிவுடன் அதன் சோகக்கதை முடிந்தது. அவற்றுக்கு செயற்கை உணவுகளை கொடுத்து சில மாதங்கள் பராமரித்த பின் தனியாக மேய்ச்சலுக்கு அனுப்புவார்கள். ஆனால் பிறந்த கன்று காளையாயிருந்தால் என்று கூறிவிட்டு அலெக்ஸ் முருகேசரின் முகத்தை திரும்பி பார்த்தான். அவர் இதயத்தில் விழுந்த கீறல்களின் வடுக்கள் அவர் முகத்தில் இன்னும் பதியாமல் இருந்த கணங்கள் அவை. அலெக்ஸ் தொடர்ந்தான். காளை கன்றுகள் பால் பண்ணைகளுக்கு ஒரு சுமைதான். அவற்றை 3-4 மாதங்கள் பராமரித்த பின் இறைச்சிக்காக விற்று விடுவார்கள். இக்கன்றுகளின் மாமிசத்தை ஆங்கிலத்தில் வீல் VEAL என அழைப்பார்கள். சந்தையில் இதன் மவுசு மிக அதிகம். இக்கன்றுகள் ஓடி ஆடி திரிந்தால் அவற்றின் தசைகள் அதன் மென்மையை இழந்துவிடும் என்பதால் அவைகளை நெடுங்கயிற்றில் கட்டி வைக்காமல் சங்கிலியால் ஒரு மரக்குத்தியுடன் பிணைத்து விடுவார்கள். ஆம், துள்ளித் திரிய வேண்டிய வயதில் மனிதனின் நாவுக்கு ருசிக்க இந்த அடிமை வாழ்க்கை. 3-4 மாதமானதும் பண்ணைகள் இறைச்சிக்கு இவற்றை விற்று விடுவார்கள். அறுவைக்கு வரிசை கட்டி நிற்கும் இவற்றின் அழுகுரலையும் அந்த மா மா எனும் இதயத்தை பிழியும் மரண ஓலத்தையும் ஒரு முறை கேட்டால் பல இரவுகளுக்கு தூக்கமே வராது. இவற்றையெல்லாம் சொல்லி முடித்த பின் வாகனத்தை செலுத்திக் கொண்டிருந்த அலெக்ஸ் மெதுவாக திரும்பி முருகேசரை பார்த்தான். முருகேசரின் முகம் கருத்து வியர்வையால் நனைத்திருந்தது. சில உண்மைகள் உலகிற்கு மறைக்கப்பட்டு இருப்பதே சிறப்பு. அவை வெளிப்படுத்தப்பட்டால் அதை தாங்கிக் கொள்ளும் வைராக்கியம் மனித மனதிற்கு இல்லை. இதெல்லாம் எப்படி அலெக்ஸ் உனக்கு விபரமாய் தெரியும்? உனக்கு பண்ணையில் வேலை பார்த்த அனுபவம் உண்டோ? நோ நோ, நான் இங்குள்ள ஒரு இறைச்சி பண்ணையில் பகுதி நேர ஊழியனாக வேலை பார்க்கிறேன். இப்போது நாம் அங்குதான் போகிறோம். I want to show the place. முருகேசருக்கு நெஞ்சை அடைத்து இதயத்தை யாரோ கெட்டியாக பிடித்து கசக்குவது போல் தோன்றிற்று. அலெக்ஸ் சொன்ன செய்திகள் எல்லாம் அவருக்கு புதியவை. பால் மா டப்பாவில் சிரித்து கொண்டிருக்கும் பசுக்களின் வாழ்க்கையின் பின்னே இப்படி ஒரு வேதனை கதை உண்டு என்பதை அவர் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. அவரின் உணர்வுகள் எல்லாம் விரைக்க நாவு மட்டும் விழித்து கொண்டது. I need some rest Alex. நான் எதையும் பார்க்க விரும்பவில்லை. Take me home please. என்னை வீட்டில் கொண்டு விடு அலெக்ஸ். மாமிச மடுவத்தில் வேலை செய்தாலும் அவன் உணர்ச்சிகள் மரத்து போகவில்லை. ஒரு தனி மனிதனின் உணர்வுகளை புரிந்து கொள்ள இயலாத ஒரு பித்தன் அல்ல அவன். அவனது பொருளாதார நிலையே இப்படிப்பட்ட இடத்தில் வேலை செய்ய அவனை அனுப்பி வைத்தது. ஆரம்பத்தில் மிருகங்களின் மரண ஓலங்களும் குருதியும் சிறுநீரும் மலமும் அவன் புலன்களை ஆட்கொண்டு அலைக்கழித்தாலும் காலச்சக்கரம் அந்த உணர்வின் கூர் நகங்களை தரித்து போட்டது.
இங்கு என்ன நடந்தது என்பதை உணர்ந்த அலெக்ஸ் முருகேசரை மூர்த்தியின் வீட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டு மீண்டும் தனது வேலை தளத்தை நோக்கி வாகனத்தை திருப்பினான். பாவம் முருகேசர், உலக பால் உற்பத்தியில் இந்த நடைமுறைகள் காலம் காலமாக நடந்தேறி வருவதே. என்ன செய்வார் அவர்? அவரால் அந்த சமூகத்தை நோக்கி வாள் சுழற்றி போரிடவா முடியும்? 3 மாத விசாவில் ஆஸ்திரேலியாவுக்கு வந்த முருகேசர் வீடு திரும்பும் நாளும் முடிவில் வந்தது. ஆஸ்திரேலிய ஆரோக்கிய வாழ்வு தந்த எடை நகர்வு சில கிலோக்களாக அவர் உடலில் குடியேறின. மகனுடன் கழித்த நாட்கள் தந்த சுகம் தேயும் முன்பே கப்பலேறினார் முருகேசர். ஆனால் பால் பண்ணை பற்றிய அவரின் அறிவு முதிர்ச்சி அவர் நெஞ்சில் ஆழமான வடுக்களாய் ஒரு வரிக்குதிரையின் ரேகைகளாய் ஒட்டி கொண்டன. கடல் கடந்த பின் அவை காலச்சக்கரம் கிளப்பிய புழுதியில் மறைந்து போகும் என அவர் போட்ட தப்பு கணக்கை சரி செய்யும் நாளும் வரத்தான் செய்தது. தன் மருமகள் செல்வி உண்டாகி இருக்கிறாள் என்ற நற்செய்தியை மகன் சபேசன் சொன்னதிலிருந்து முருகேசருக்கு ஒரே குதூகலம். மகன் 3-4 மாதத்திற்கு செல்விக்கு நல்ல சத்தான சாப்பாடுகள் கொடுக்க வேணும் கண்டியோ, தண்ணி கலக்காத நல்ல சுத்தமான பால் கொடுக்க வேணும். எங்களெண்ட வயல்காரன் ராசுகிட்ட சொல்லி ஒரு கறவை மாடு ஒன்றை வாங்கி இஞ்ச கட்டி வச்சா நான் பால் கறந்து செல்விக்கு கொடுக்கலாம் கண்டியோ என்ற முருகேசரின் ஆலோசனை உதாசீனப்படுத்தப்படவில்லை. வீட்டின் பின்னால் இருந்த கொட்டிலில் ஒரு கறவை மாடும் கன்றும் குடியேறின. முருகேசருக்கு இது ஒன்றும் புதிதல்ல. சபேசனும் மூர்த்தியும் பாலகர்களாய் இருந்தபோது மாடு கட்டி பால் கறந்த அனுபவம் முருகேசருக்கு இருந்தது. லக்ஷ்மியும் அதன் காளை கன்றும் முருகேசர் வீட்டு அங்கத்தினர் ஆனார்கள். நாட்கள் நகர்ந்தன. முருகேசருக்கு பேரன் ரூபனுடன் நாட்கள் கழிந்தன. அப்போ இப்போ ரூபனுக்கு ஒரு வயசாக போகிறது. நீங்க மாட்டோட மல்லு கட்டாம இருங்க, வயதும் போகுதில்லையோ. வயல்காரனை மாட்டையும் கண்டையும் ஒரு விலைக்கு எடுக்க சொல்லுவோம், என்ன சரியோ? வேண்டாம் மகன், இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும். இளம் கன்று, நாம இதுகளை விட்டு போட்டா தாயையும் கன்றையும் பிரிச்சு போடுவினம். வாயில்லாத ஜீவன்கள் இஞ்ச இருந்தே கொஞ்சம் வளரட்டும். முருகேசரின் சிபாரிசை சபேசன் நிராகரிக்கவில்லை. அவை மீதுள்ள மிகைப்பற்றையும் அவை அவருக்கு அளித்த பரிசுத்தமான மன அமைதியையும் அவன் அறிவான். அந்த நட்பின் அடர்த்தியே அவரை குணமாக்கியது என்பதை அவன் அறிவான். முருகேசருக்கு லக்ஷ்மியும் கன்றும் வெறும் கால்நடைகள் அல்ல, அவரின் வேதனை ரணங்களை சொஸ்தப்படுத்திய ஜீவன்கள். அவர் மனதில் கால்மடித்து பீடமிட்டு உட்கார்ந்த சோகங்களை சூனியத்திற்கு தூக்கி எறிந்த பிறவிகள்.
முருகேசர் வீட்டின் பின்னே இருந்த படிக்கட்டால் பின்முற்றத்தில் இறங்கி மெதுவாய் லக்ஷ்மியும் கன்றும் கட்டியிருந்த கொட்டிலை நெருங்கினார். லக்ஷ்மி தன் முன்னால் இருந்த வைக்கோல் கும்பத்தில் முகம் புதைத்து உண்பதில் கண்ணாய் இருந்தது. அதன் கன்று தாயின் மடியை முட்டி மீதமிருந்த பாலை வாயில் நுரைத்தள்ள ருசித்துக் கொண்டிருந்தது. முருகேசர் லக்ஷ்மியின் முதுகை மெதுவாக பரிவுடன் தடவி கொடுத்தார். அவரின் அன்பின் ஸ்பரிசத்தை அந்த வாயில்லா ஜீவன் உணர்ந்து கொண்டது. அவர் தொடுகையை ஆமோதிப்பது போல் லக்ஷ்மி தன் முகத்தை திருப்பி தலையை அசைத்து சிரித்தாள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் கிறிஸ்டி நல்லரெத்தினம் ஒரு சிறு முன்னுரை. மெல்பர்ன் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் கிறிஸ்டி நல்லரெத்தினம் எழுத்துலகிற்கு புதியவர். கடந்த 4 ஆண்டுகளாக பல இலக்கிய தளங்களில் சிறுகதைகளும் கட்டுரைகளும் எழுதி வருகிறார். கல்கி சஞ்சிகையில் பல சிறுகதைகளும் 20க்கும் அதிகமான கட்டுரைகளும் எழுதியுள்ளார். இவரது சிறுகதைகளில் வலுவான பாத்திர படைப்பு, மனித மென் உணர்வுகள் சார்ந்த கொந்தளிப்புகள், தனி மனித அனுபவங்களின் திரட்டு ஆகிய அம்சங்கள் முதன்மை பெறும். இவர் ஒரு ஓவியரும் கூட. பல சஞ்சிகைகளிலும் மின்னிதழ்களிலும் இவரின் ஓவியங்கள் வெளிவந்துள்ளன. வர்த்தக வங்கி அதிகாரியான இவர் ஆஸ்திரேலிய தமிழ் இலக்கிய கலை சங்கத்தின் உதவி செயலாளர் ஆவர்.